தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலர் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவன் வாக்கிற்கிணங்க வாழ்ந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர், எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ இயக்கங்கள், எத்தனையோ நட்புகள். அப்படி உட்கார தமிழகம் முழுவதும் நல்ல நண்பர்களையும் நட்புகளையும் பழகி வைத்திருந்து என்னை அவர்களுக்கு எந்த வகையிலே என்னை அறிமுகமாகிறோ அல்லது அவர்களுக்கு நான் எப்படி இருக்கின்றேன் என்கின்ற விதமாக என்ன சொல்லை, என்ன தலைவரே வாங்க மல்லரே அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னை பாசமுகன் தம்பி என்று உதடு ஒட்டுகின்ற அளவிற்கு பேசக்கூடிய ஒரு உன்னத சகோதரர் பாச.ராஜேந்திரன் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒருவனுடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய மனைவி இருப்பார்கள் என்பது போல அவருடைய செயல்பாடுகளுக்கு பின்னால் திருச்சி தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருந்திருக்கின்றீர்கள் என்கின்ற பொழுது உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகின்றது. அவருடைய ஒவ்வொரு அடியிலும் அருமைக்குரிய சகோதரர் தனசேகரன் அவர்கள் இருப்பார்கள். சில நேரங்களில் இரவு ரொம்ப டூ லேட்டா இருக்கும், 12:30 1 மணி கூட கூப்பிடுவார். என்ன தூங்கலையா பிரதர் அப்படின்வார். ஏன்னா ஆன்லைன்ல நான் இருக்கிற பார்த்தேன், எனக்கு ஒரு பிரச்சனை, திடீர்னு பார்த்தேன்னா கோயம்புத்தூர் ஐஜி நம்பர் வேணும், கமிஷனர் நம்பர் வேணும்னுவார். அதே மாதிரி எந்தெந்த பகுதியில் எதோ அவங்களுக்கு வேண்டிய நெட்வொர்க்கில் இருக்கிறவங்களுக்கு தொடர்பு கொள்வார். அந்த நேரம் சொல்லுவார், அல்லது தனசேகர்கிட்ட பேசுவார். ஒன்றும் இல்லை அண்ணன், அந்த திருச்சி டிஐஜி நம்பர் வேணும், அவர்கிட்ட ஒரு அறிமுகம் இல்லை, தஞ்சாவூர், இப்படித்தான் நாங்கள் நிறைய அதிகமான ஒரு மக்கள் பணி ஆற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கிடைத்தது. அதை அவருடைய விட்டு சென்ற பணிகளை தொட்டு தொடர வேண்டும் நம்முடைய சமூக மக்கள். நான் தான் சொல்லுவேன், பலவே எந்த வேணாலும் ஆறுகள், பல்வேறு ஆறுகள் வெவ்வேறு இடங்கள்ல உருவாகும். ஆனால் கலப்பது ஒரு உப்பு தண்ணியான கடல்ல தான். அதுபோல இயக்கங்கள் பலவாக இருந்தாலும் கருத்து ஒத்துமையாக இருக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்திற்காக யாரெல்லாம் குரல் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் பயன்பட வேண்டும். உப்பை போல அருமைக்குரிய சகோதரர் சேட்டு அவர்கள் நானும் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற காலகட்டங்களில் இன்று வரை மக்கள் பிரச்சனை எடுத்தால் அண்ணே அதை செய்யணும்னே, அண்ணே அதை செஞ்சு கொடுங்கண்ணே, அண்ணே இது வேணும்ண்ணே, இதை சொல்லுங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேண்ணே, உங்க வாய்ப்பு இருந்தால் ஒரு சொல்லுங்க. காரணம், அவரே பெரிய இல்லை, அவரே பெரிய வீரன். அவர் சில வழிமுறைகளை வந்து அவர் கேட்கின்ற பொழுது எங்களை போன்றவர்களை கேட்பது கூச்சமல்ல. உரிமையோட கேட்கிறாங்களா, அவங்களை செய்யலைன்னு சொன்னா மண்டை வெடிச்சு போயிருங்க. சமீபத்தில் 20 அன்பு சகோதரர் இறப்பிற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு இறப்பு இழந்து விட்டது. சமூகத்தினுடைய அடையாளமாக திகழ்ந்து கொண்ட மதுரையைச் சேர்ந்த ராமர் பாண்டியன் கொலை செய்யப்பட்டு முகம் சிதைக்கப்பட்ட இந்த நேரத்துல தம்பி சோலை, நீங்க இல்லாத ஒரு நிகழ்வு நான் இதாத்தான் பார்க்கிறேன், எங்கிருக்கின்றீர்கள் என்று கேட்டார் அலைபேசியில். சென்னையில தேர்தல் கமிஷன்ல எனக்கு 2ஆம் நாள் வேலைகள், நான் அங்க இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து விடுவேன்னு சொல்றேன். நான் கிளம்புவதற்கு முன்னால், நான் போவதற்கு முன்னால் உங்களை பார்க்கணும்னார். வந்து விடுகிறேன். 20ஆம் தேதி பேசுறாரு, 21ஆம் தேதி நான் இங்க கரூர் வந்துடுறேன்னா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறேன். 22ஆம் தேதி ஒரு வழக்கறிஞருடைய திருமணம், மகளுடைய திருமணம் சேலத்துல. சரி, கரூரை முடிச்சு இதை கிளம்பலாம்னு நினைக்கிற 9 மணிக்கு சாப்பிட்டு இங்க இது பண்றோம். இறப்பு செய்தி எங்களுக்கு வருகின்றது. நாங்கள் சேலம் செல்லவில்லை, கரூரிலே தங்கிவிட்டு காலை 22 இவருடைய நல்லடக்கத்தை பார்த்த இந்த பூத உடலைத்தான் பார்க்க முடிஞ்சது என்கிறது மிகப்பெரிய வேதனை. ஒரு சமூகத்தினுடைய போராளி, சமூகத்துக்கு ஒரு நல்ல தலைவனாக இருந்தார். ஒரு நிகழ்வு கூட கோயம்புத்தூர்ல நடந்தது. அந்த நிகழ்வுல வெளியே வருகின்ற பொழுது, அப்படிங்க நம்முடைய இயக்க தலைவர்கள் தானே, எது வேணாலும் பேசட்டு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்ல அப்படின்னு ஒரு புன்னகைக்கு ஒரு வித்திடுகின்ற புன்னகை மன்னனாக ஒரு சிரித்துக்கொண்டு, இவ்வளவு பிரச்சனை இருக்கும், அங்கே இருக்கின்ற அசாதாரண சூழ்நிலை என்னிடம் சொல்கின்ற பொழுது கூட நான் ஐயப்பட்டேனுடைய, ஆனால் புன்னகை மாறாத அந்த நல்ல உள்ளம் சிரித்து கொண்டு அதை இதையும் கடந்து செல்வோம் என்கிறது போல அதை சொல்லிட்டு வந்தார். ஆக எப்படி ஒரு ஒரு தலைவன் எப்படி ஒரு இயக்கத்தை வழிநடத்த வேண்டும், இதெல்லாம் வந்து இணைந்த கைகளாக திருச்சி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியது. நீங்க அரள வச்சீங்க, மிரள வச்சீங்க, மாட்டு சமுதாயத்தில் தமிழகத்தவே மிரள வச்சீங்க. இது ஒரு பாடமாக இருந்தது மற்ற மற்ற மாவட்டங்களுக்கு. இப்ப மதுரையை எடுத்துக்கங்க, ஒரு அரசியல் திருப்புமுனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மக்கள் சக்தியை திரண்டு ஓரணியிலே அத்தனை பேரும் நின்று அந்த நிகழ்வு உலக தேவேந்திரர்களை திரும்பி பார்க்க வைத்தது. இவருடைய ஒற்றுமையை திருச்சி வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்கின்ற நிகழ்ச்சியை நீங்க ஏற்படுத்தினீர்கள். ஒரு சில காலங்கள் ஒரு சிலருடைய பார்வையால் அது சிதைந்து போயிருந்தாலும் பிரிந்து போயிருந்தாலும் மீண்டும் நீங்க இயங்க வேண்டும், இயக்க வேண்டும், ஒன்றாக இணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவருடைய இந்த படத்திறப்பு விழாவிலே நான் உங்களுக்கு அறைகூலாக விடுவது இந்த ஒன்றுதான். இயக்கங்கள் எங்க வேணாலும் இருங்க, அவரிடம் இருக்கின்ற திறமையும் தகுதியும் உதவியும் நீங்கள் என்றென்று பெற்றுக்கொள்கின்றீர்களோ அன்றுதான் இந்த சமுதாயம் முன்னெடுக்கின்ற அத்துணை செயல்பாடும் நம்முடைய சமுதாய மக்களுக்கு சென்றடையும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலிமையாக, அதாவது உறுதியாக, இறுதியாகவும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தயங்காதீர்கள். நான் அந்த இயக்கத்தில் இருக்கின்றேன், நான் இந்த கட்சியில இருக்கின்றேன், நான் அந்த இதில் இருக்கேன். நீ தேவேந்திரனாக இருக்கின்ற பொழுது தேவேந்திரனிடம் கேட்கின்ற உரிமை இருக்கின்றது. உங்களுக்கு மறுக்கப்படுகின்ற உரிமைகள் எங்கெல்லாம் தட்டி பறிக்கப்படுகிறதோ அப்பதான் நாம் தலை நிமிர்ந்து நிற்போம். அது காலத்தினுடைய கட்டாயம். இது கட்சிக்கு அப்பாற்பட்டு, இயக்கங்களுக்கு அப்பாற்பட்டு சமூகமாக நீங்கள் ஒன்றாக இணைய வேண்டும். தேவேந்திரனுடைய குரல் தேவேந்திரனுக்காக இருக்க வேண்டும். நட்புகள் பலவாறாக இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. உறவுகள் பலவாறாக இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் தேவேந்திரன் என்று நீங்கள் என்று தேவேந்திரனாக நீங்கள் வாழ்கின்றீர்களோ, என்று தேவேந்திரனுக்கு பாதிப்பு இருக்கின்ற பொழுது அந்த இடத்தில் பாச ராஜேந்திரனை போல குரல் கொடுக்க நீங்கள் ஆரம்பிக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். நான் அதை சொல்றேன். இப்ப கூட ஒரு சில மோட்டோக்கள் நேற்று முந்தா நாள் சென்னையில இருந்து வரேன், இங்க வரேன், பட்டியல் வெளியேற்றம் கந்தசாமி ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க, ராமசீனிவாசன் வந்தாரு. அந்த மேடையில கூட நான் இதைத்தான் வலியுறுத்தேன். தேவேந்திரனுடைய வாக்கு தேவேந்திரனுக்காக இருக்கணும். தேவேந்திரனை ஏமாற்றுவதற்காக நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாங்கள் விழித்துக் கொண்டோம். அரசியல் அதிகாரத்தை நாங்கள் வென்றெடுக்கின்ற வரை ஓய மாட்டோம். அதற்கு பல்வேறு காலகட்டங்களிலே வித்திட்டவர்கள் இன்று இல்லாமல் இருக்கலாம். இருக்கின்றவர்களையும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை மறுக்கப்பட்டால் அதை தட்டி பறிப்பதற்கு தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூட சொன்னேன். அதை முடித்து கரூர்ல ஒரு இரவு ஒரு அந்த சிவராத்திரி விழா நேற்றைக்கு போய் ஓய்வு எடுக்கிறேன். திருப்பி தென்காசியில இருந்து சங்கரன் கோயில்ல இந்த பிரச்சனைகள் அங்கேயும் ஏதோ பேசிட்டு இருக்கோம். முதல்ல என்னுடைய அண்ணனுடைய திறப்பு விழாவில் தாமதமாக சென்றாலும் நான் நிறைவாக சென்ற வேண்டும். அதற்குரிய அன்பு சகோதரர் சொன்னது போல எத்தனை பேர் பேசினாலும் பேசிவிட்டு போகட்டும், அவருக்கு நீங்க இணையாக அவருக்காக நீங்கள் டெடிகேட் பண்ணது எனக்கு தெரியும். நீங்கள் தான் நிறைவு உரை ஆற்ற வேண்டும், அவருடைய புகழை பாட வேண்டும் என்று கூறிய தனசேகரனுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒவ்வொருவரும் அவரிடம் நெருங்கி பழகியவர்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொருக்கும் அவரவர்கள் செய்கின்ற செயல்பாடுகள் இப்பொழுதுதான் தெரிகிறது. அந்த 22வது இறுதி யாத்திரை நாங்கள் செல்கின்ற பொழுது என்ன மாதிரி மனுஷங்க, எனக்கு அதை செஞ்சாருங்க இதை செஞ்சாருங்க, வலது கைக்கு கொடுத்தது இடது கைக்கு தெரியவில்லை. ஆனால் வந்திருந்தவர்கள் சொல்கின்ற பொழுது இப்படிப்பட்ட மனிதனாக ஒரே ஒண்ணு இந்த சொல்கின்றேன். என்னை கூட்டி கேட்டாரு. 22 செப்டம்பர் 11 நாங்க கலந்துகிட்ட நிகழ்வு. நான் அவங்க கார்ல உள்ள போற தலைவர்களுக்குரிய வழி பஸ் வெளியே இது வண்டிகள்லாம் வெளியே வருகின்ற நேரத்துல நாங்க எதிர்த்து போறோம். ரயில்வே கிட்ட தாண்டி தானே உள்ள போகணும். அங்க வந்து இருக்காங்க 2 எஸ்பி தலைமையில போட்டிருக்கான். நாங்கள் சொல்றோம் வந்திருக்காரு. சரி உடனே சொன்னேன், ஐஜி சொல்லிட்டு அஸ்ராக்கார் கூப்பிட்டு சொல்றாரு, வண்டியை உள்ள விடுறதுக்கு போறாங்க. கிளம்பி கார்ல உட்கார போறேன், 3 கார் வருது. தம்பி சொல்றாரு, அண்ணா பாசராஜேந்திரன் அண்ணா பார்த்துட்டாங்க இவங்கெல்லாம். தம்பி சோழ இருக்காரா, நம்ம வண்டியெல்லாம் போயிருந்தா கவலைப்படாதுன்னு சொல்றாரு. அப்படி அந்த 3 வண்டி, என் ஜீப்பு என்னுடைய காரு, அதுக்கடுத்து எத்தனை வண்டின்னா அவங்க ஒரு வண்டி தானா, 3 வண்டி போனா என் வண்டி போகலாட்டி போகாதுன்னு சொல்லி அந்த 3 வண்டியும் நாங்கள் அழைத்து கொண்டு உள்ளே போய் நாங்கள் வெளியே வந்தோம். ஏனென்று சொன்னால் தயக்கம் வேண்டாம், எதாக இருந்தாலும் நாங்கள் பெற்றிட வேண்டும், வென்றிட வேண்டும். சில இடங்கள்ல வளைந்து நெளிந்து போக வேண்டும். தேவேந்திரனுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வை உருவாக்கி கொள்ளீர்கள். ஆனால் நிச்சயமாக நான் வெல்லலாம். நான் நிமிர்ந்துதான் போவேன், இப்படித்தான் இருப்பேன், நானெல்லாம் ஆண்ட பரம்பரை, நானெல்லாம் இப்படித்தான் வாழ்ந்தே பழக்கப்பட்டவன். அந்த எண்ணத்தை நீங்கள் மாறுங்கள். அரசியலே சூழ்ச்சிகள் தெரிய வேண்டும். வீரனாக இருப்பது பத்தாது, விவேகமாக இருக்க வேண்டும். அந்த விவேகம்தான் உங்களை வெற்றி நிலை போற வைக்கும். ஏனென்று சொன்னால் இங்கே இத்தனை யூடியூப் சேனல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அத்தனை பேருக்கு போகணும்னா இது என் இன மக்களுக்கு நாங்கள் சொல்கின்ற செய்தி தான். வீரம் பெரிதல்ல, வீரம் என்பது நம்மளுக்கு எல்லாருக்கும் உண்டு, ரத்தத்தில் ஊறியது. ஏறும் போரும் எம் குல தொழில், அதை அனைவருக்கும் தெரியும். ஏனால் இன்று திருச்சியை பொறுத்தவரை இன்று அதிகமாக ஆசாரி மக்கள் இருக்கின்றார்கள். தேவேந்திரன் தொட்டால் தேர் ஓடும், தேவேந்திரன் தொட்டால் உழவு செய்யும். ஆனால் அந்த 18 குடிகள் நம்மளை நம்பி இருந்தார்கள் என்று சொல்வது உண்மையா இல்லையா? 18 சாதிகள் நம்மளை நம்பி வாழ்ந்தவர்கள். நாமெல்லாம் இன்று தீண்டத்தகாதவர்களாக 36 வரை இருந்தவர்களை எங்களுக்கு முன்னால இருந்தாங்க. ஆனால் 36க்கு பின்னால் நம்மளை வந்து ஒரு எஸ்சி பட்டியலில் வச்சாங்க, தாழ்த்தப்பட்டவர்களாக. தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்த்தப்பட்டோம் என்பதுதான் நிதர்சன உண்மை. அதையும் உடைத்தெறிய வேண்டும். அந்த விலங்கை உடைத்தெறிந்து எம் இன மக்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற ஓங்கி குரல் கொடுத்த உத்தமனுடைய ஒருவர் அன்பு சகோதரர் பாச.ராஜேந்திரன். என்ன இன்னைக்கு என்ன பட்டியல் மாற்றத்தை பத்தி என்ன பேச போறீங்கன்றத தம்பி, அதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்யாம விட்டோம்னாக்கும் இதாகி போயிடும். அப்படியெல்லாம் எந்தெந்த நேரங்களில் எங்களுக்காக வழிகாட்டியாகவும் கருத்துக்களை கேட்டு வழி நடத்தியவராகவும் இருந்த இந்த அன்பு சகோதரனுடைய இந்த படத்திறப்பு விழா நாம் ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக மட்டுமல்ல, இந்த 21ஆம் தேதி பிப்ரவரி மாதம் அவருடைய இறப்பு 9/15 நினைக்கிறேன். என்ன அன்னை இறந்த தேதி என்ன? 21. அதான் 21 டைம் 9, அதான் 9:15.
நைட்டு 9:15 தான்.
ஏன்னா 9:22க்கு எனக்கு வந்து அங்கே தகவல் சொல்றீங்க. ஆமா, உடனே ரொம்ப ஃபங்க் ஆயிட்டேன். அந்த 21ஆம் தேதி அவருடைய இறப்பையும் அவருடைய பிறப்பையும் நாம் தொன்று தொட்டு நாம் நிச்சயமாக அவருக்கு செய்கின்ற கடமையாக இருந்து அந்த நாட்களில் மறந்துவிடக்கூடாது. எவ்வொரு நாளும் மறக்க மாட்டோம், அது வேற விஷயம். இருந்தாலும் இதே போன்ற அனைத்து தலைவர்களும் ஒன்றாக இணைந்து அவருடைய விட்டு சென்ற பணியை தொட்டு தொடர வேண்டும் என்று மல்லர் சேனை சார்பாக என் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த காவிரி நதிக்கரையிலே இந்த வையை வணங்கி விடைபெறுகிறதே. நன்றி, வணக்கம்.